கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். அந்தபடியே முந்தின மனுஷனாகிய முதலாம் ஆதாம் அவன் ஜீவாத்மான் என்று நமக்கு எழுதியிருக்கு. அவன்தான் முதல்ல அவனை ஜீவித்தார் தேவன். அவனை உயிர்ப்பிக்கிறார். உயிர்ப்பித்து அவனுக்கு சகலவிதமான ஆசீர்வாதத்தையும் அவனுக்கு ஏதேன் தோட்டத்திலே வைக்கிறார். அவனுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் வைத்த தேவன் மீண்டும் பிந்தின ஆதாமாக இயேசு கிறிஸ்து வருகிறார். அவர் உயிர்ப்பிக்கிறார். அவர் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து நமக்காக நம் பாவங்களெல்லாம் சிந்தி நமக்காக மீட்பின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா ஆசீர்வாதத்தையும் அவர் நமக்கு உண்டு பண்ணிவிட்டார். அவர் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். அவர் நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்து நமக்கு கொடுக்கிற, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாமே உயிர்ப்பிக்கிற ஆசீர்வாதமாக இருக்கிறது. எப்படி என்றால், அவர் நம் பாவங்களை சுமந்து கல்வாரி சிலுவையில் நமக்காக மீட்பின் மூலமாக நமக்கு எல்லா ஆசீர்வாதம் வைத்து விட்டார். இப்பொழுது நாம் அதை பெற்றுக்கொள்ள யார் மூலமாக? இரண்டாம் ஆதாமாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து மூலமாக நம்முடைய வாழ்க்கை உயிர்ப்பிக்கிற ஆவியாக நாம் இருக்கிறோம். அவருடைய வார்த்தையிலே நாம் பற்றி கொண்டு அவருடைய வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையில ஒரு குறைவில்லாத வாழ்க்கை வாழ தேவனுடைய அந்த இரண்டாம் ஆதாமுடைய உயிர்ப்பிக்கிற ஆவியாக நமக்குள் அவர் இருக்கிறார். உயிர்ப்பிக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.